ஓம் சாந்திப்பா. ஸோ கர்மாதீத் யோகா அப்படின்னா என்னென்னா, நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்துக்காகவும் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம், நல்ல எண்ணங்கள் வைக்கலாம், சுப பாவனை வைக்கலாம், படிக்கலாம், ஒர்க் போகலாம், நம்ம லௌகீக காரியத்தை செய்யலாம், நம்ம வெளியே ஃப்ரெண்ட்ஸ் கூட டூர் போகலாம். டூர் போனாலும் வீட்டில் சமைச்சதை எடுத்துகிட்டு போய் சாப்பிடுங்க. சிஸ்டர் தான் சொல்லிட்டாங்களே, பாபா தான் முரளியில் சொல்லியிருக்காரே, வெளியே சாப்பிடக்கூடாது. ஸோ ஸ்ரீமத்துக்கு உட்பட்டு எல்லா விஷயமும் பண்ணுங்க, அதில்னா தப்பே பாபா சொல்லலை, சரிங்களா? ஆனால் பாதி என்ன ஓடணும், நான் வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகணும், நான் மேலே போகணும், நான் மேலே போகணும், கருமாத்தி தாங்கணும். எப்படா நான் என் மனசில் பாபா மட்டும்தான் இருக்காது, யாருமே இல்லை. ஃப்ரெண்டும் பாபா தான், காதலனும் பாபா தான், ஹஸ்பண்டும் பாபா தான், அம்மா அப்பாவும் பாபா தான், எல்லாமே பாபாவாக இருக்கும் பொழுது இங்கே இருக்கிறது மேலே எனக்கு ஒரு பெரிய ஈடுபாடு இருக்காது. சொல்லப்போனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, சிஸ்டர் எங்கள் அம்மா அப்பா திட்டுறாங்க, என் கணவன் திட்டுறாங்க, என் மாமியார் திட்டுறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் திட்டுறாங்க, என் கூட பிறந்தவங்க திட்டுறாங்க. நல்ல விஷயம் தானே. அதாவது அவங்க எல்லாம் ரொம்ப அன்பாக அவங்கக்கிட்ட அப்சஸ்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா அது மறக்கிறது ரொம்ப கஷ்டம். அது ஆட்டோமேட்டிக்காக போது ஃப்ரீயாக விட்டுருங்க. ஆனால் ஒரு விஷயம், பாபா குழந்தைங்களோட சங்கட்டனில் இருங்க, நல்ல குழந்தைங்களோட தொடர்பில் இருங்க, அதை மட்டும் விட்டுறாதீங்க, சரிங்களா? லௌகிக லைஃப்பில் நீங்கள் வந்து அவ்வளோ பேர் உங்களை ஏமாத்துகிற மாதிரி சுச்சுவேஷன் வருது. இது எல்லா மோஸ்ட்டாக நிறைய பாபா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நடக்கும். அது வந்து எப்படி சொல்கிறது, தாதி ஜானகி அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் அவ்வளோ முதல் விகாரத்துக்காக ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து மோஸ்ட்டாக வந்து இந்த பிகே லைஃப்பில் வந்து ரொம்பவே இந்த மாதிரி டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப் லௌகீகம் இருந்தால் தான் அதோட அருமை தெரியும். அதுவும் இல்லாமல் பாபா உங்களை காப்பாற்றிடுவார். அப்படியே உங்களை எல்லாம் திட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலை வராது, மாறி அவங்களே உங்களுக்கு சாதகமாக பாபா மாற்றி விட்ருவார். அப்படியே அவங்க திட்டினாலும் அது உங்களுக்கு உரைக்காது. ஸோ அந்த மாதிரி பாபா மாற்றிடுவார். அது ஸ்டார்டிங்கில் தான் அப்படி இருக்கும், எப்பயுமே அப்படி இருக்காது, அதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் யோகா பண்ண பண்ண ஒரு லௌகீக ஃபேமிலி ஒரு 60% பாபா மாற்றிடுவார். இன்னும் நீங்கள் நல்லா யோகா பண்ணால் அவங்க கிட்ட விடுதலை ஆயிடலாம். அது எப்படி சிஸ்டர்னால், நீங்கள் வீட்டிலே தான் இருப்பீங்க, ஆனால் அவங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இல்லை நீங்கள் வெளியூருக்கு வேலைக்கு போயிடுவீங்க. ஸோ ஏதோ ஒரு மேஜிக் பாபா பண்ணுவார். நான் சொன்னேன் இல்லையா, ஸோ இந்த இயேசு கிறிஸ்து வந்து இந்த மாதிரி வந்து சிலுவையில் வந்து ஆணியில் குத்தும் போது ஒரு லேடி வந்து அழுதுச்சான். அதுக்கு வந்து இயேசு சொன்னாராம், நீ ஏம்மா என்ன ஏன் அழுகுற அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த லேடி சொன்னிச்சா, இல்லை உங்களை இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்களே அதனால எனக்கு அழுக வருது அப்படின்னு அந்த லேடி அதை பார்த்து அழுகுதான். ஆஹா, நீ வந்து என்ன நினச்சி நீ ஏன் அழுகுற, உன்னை நினச்சி நீ அழுகு அப்படின்னாராம். ஸோ நான் சாரி. ஸோ எனக்கு இது ரொம்ப வந்து சிரிப்பாக இருந்துச்சு. அதுக்கு ஆக்சுவலாக என்ன அர்த்தம்? அதாவது யோசிச்சு பாருங்கள், ஒரு நிமிஷம் மைண்டில் யோசிச்சு பாருங்க. அந்த பொண்ணு, அந்த லேடி அழுதுச்சு. பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், யாரையோ பார்த்தா அழுகுவோம். அதுக்கு அவங்க என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க, அவங்களும் சேர்ந்து ஃபீல் பண்ணுவாங்க, சரி ஓகே. ஆனால் ஏசு கிறிஸ்து அந்த டைமில் என்ன சொன்னாருன்னா, சாரி கிறிஸ்துவே கிடையாது, ஏசு தான்ப்பா, கிறிஸ்து தான் போயிடுச்சே, அது கிறிஸ்து அடி வாங்கலை, நான் மிகப்பெரிய தவறு பண்ணிட்டேனே, மன்னிச்சுக்கோங்க பாபா. அப்புறம் இதை யூடியூப்பில் போட்டு யாரை கேட்டு அப்புறம் தப்பு தப்பாக நாலேஜை புரிஞ்சிக்க போகிறாங்க. ஏசு தான், கிறிஸ்து கிடையாது. ஏசு வந்து ஜீசஸ், ஓகேங்களா. அவர் வந்து அந்த லேடி கிட்ட சொன்னால், நீ என்ன நினச்சி அழுகாத, ஒன்று நினச்சாரு அப்படின்னா, ஏன்னா நான் வாங்குற அடிலாம் கம்மி தான், இனிமேல் தான் இருக்குது உங்கள் எல்லாருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அப்போ என்ன அர்த்தம்? பிகேஸை பார்த்து நான் பிகே என்ன பண்ணுறாங்க, அச்சச்சோ ஏன் உனக்கு கல்யாணம் ஆகலை, அச்சச்சோ ஏன் உனக்கு குழந்தை பிறக்கலை, ஏன் நீ உன் ஹஸ்பண்ட் கூட அந்த மாதிரி ஒரு அந்யோன்யமாக வாழலை போல் அப்படின்னு ஏதோ ஒரு இந்த மாதிரி ஆட்கள்லாம் கேட்டு நம்மளை பார்த்து பரிதாபப்படுவாங்க. நம்ம உள்ளுக்குள்ளே சிரிங்க, வெளியே சிரிச்சிடாதீங்கப்பா நான் சிரித்த மாதிரி. அந்த ஜீசஸ் சொன்னார் இல்லையா, அந்த லேடியை பார்த்து, என்ன நினச்சி அழுவாதம்மா, ஒன்றை நினச்சி நீ அழுகு அப்படின்னாரு. ஏன் அப்படின்னு கேட்டுச்சான். ஏன்னா நான் வாங்குகிற அடிலாம் கம்மி, இனிமே தான் ஒவ்வொரு பாவத்துக்கும் அடி அதிகமாக விழ போகுது அப்படின்னு. ஆனால் நம்ம வாங்குகிற அடிலாம் கம்மி, சரிங்களா. நமக்கு ஆக்சுவலாக அடியே 10% தான், அதுவே நம்மளால் தாங்க முடியல. இனிமே தான் இருக்குது எல்லாருக்கும் ஆப்பு. ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அதாவது 84 பிறவி எடுத்த நமக்கு அடி கம்மி, 2-3 பிறவி எடுத்தவங்களுக்கு அடி அதிகம். அதுதான் காமெடி. ஆனால் பாபா சொல்லுவார், தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. என்ன தெரியுமா சொல்லுவார், உங்களை மாதிரி துக்கத்தை பார்த்தவங்களும் யாரும் இல்லை, உங்களை மாதிரி சுகத்தை பார்த்தவங்களும் யாரும் இல்லை. அது ஃபுல்லாக பிரஜைங்களுக்கு, தாசதாசிங்களுக்கு தான் அப்படி சொல்கிறாரு. ராஜாலாம் எப்பயுமே சுகமாக தான் இருக்கார். அவரெல்லாம் வந்து பிரச்சனைனா அவருக்கு என்னன்னே தெரியாது. சீரியஸாக சொல்கிறேன். பக்தி கூட அவர் ஜாலியாக தான் பண்ணுவார். ரொம்ப கஷ்டப்பட்டு அப்போல்லாம் வந்து பக்திலாம் வந்து பண்ணி சரித்திரமே இல்லை. ஸோ பாபா சொல்கிறது பிரஜைங்களுக்கு, சரிங்களா? ஸோ அதனால் நமக்கு கிடையாதுன்னு நான் நம்புகிறேன். அதிகமான துக்கம் அதிகமான சுகம் பிரஜை தாசதாசிங்களுக்கு, அதிகமான சுகம் கம்மியான துக்கம். அதையும் சிவன் சொல்லியிருக்காரு முரளியில். முக்காவாசி, ஏன் 90%, ஏன் கடைசி 3 பிறவி, இதெல்லாம் யாருக்கு? இதெல்லாம் ராஜா ராணிக்கு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கர்மாதீத் அப்படிங்கிறது கர்மங்களை வென்ற, சரிங்களா? அது வந்து ரொம்ப, இது வந்து நீங்கள் மற்றவங்க பார்க்கணுங்கிற அந்த அவசியமே கிடையாது. மெயினாக பிகேஸை, ஏன்னா நீங்கள் உங்களுக்கே நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது தப்பு பண்ணீங்கன்னா பாபா சேவை பண்ண விட மாட்டார். பாபாவோட சேவை பண்ணுறதுக்கும் ஒரு தகுதி வேணும். அது நார்மலாக நோட்டீஸ் சேவையாக இருந்தாலும் சரி, யூடியூப் அவர் விட மாட்டார். தூய்மையாக யார் இருக்காங்களோ அவங்களால தான் சேவை பண்ண முடியும். தூய்மையாக யார் இருக்காங்களோ அவங்களால தான் யோகா பண்ண முடியும். ஏன்னா யோகா இல்லைன்னா வராது. ஸோ அதனால் வந்து நம்ம மற்றவங்கள பார்க்குறது அப்படிங்கிறது நம்ம டைம் வேஸ்ட்டு. அந்நியானிகள் லிஸ்ட்லேயே கிடையாது, ஓகேங்களா? ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, கர்மாதீத் அப்படிங்கிறது ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். ஏன்னா என்னோடய மனசில் ஃபுல்லாக சிவபாபா இருக்கும்பொழுது நான் எப்போ அங்கே போகணும் அதை தான் ஓடிட்டுருக்கோம். புரியுதுங்களா? நீங்கள் எல்லோரும் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ட்ரெயினில் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து அங்கே உட்காந்துட்ருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் அதை பற்றியே தான் யோசிக்கும். நீங்கள் என்ன தான் ஃப்ரெண்டு கூட ஃபோன் பேசினாலும், இல்லை லைட்டாக நீங்கள் சீன் போடுற மாதிரி வாக்கிங் போனாலும், ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலும், நான் சொல்கிறது நார்மலாகப்பா, உடனே பி கேஸு ஸோ கொஷின் வரும் வாட்ஸ்அப்பில், சிஸ்டர் ஐஸ்கிரீம் சாப்பிட்லாமா ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு. ஏன்னா அந்த மாதிரிலாம் என்கிட்ட கேட்குறாங்க. அதனால தான் நான் ரொம்ப பார்த்து பார்த்து பேச வேண்டியதாக இருக்குது. நான் விளையாட்டுத்தனமாக அன்றைக்கி ஒரு வாட்டி ஸ்வீட்டை பற்றி சொன்னேன். அதை ஒரு சிஸ்டர் உண்மையிலேயே நம்பி, அதை நான் கதைக்காக சொன்னேன். ஆனால் அந்த சிஸ்டர் என்கிட்ட வந்து, பாபா உங்களுக்கு மட்டும் ஸ்வீட்டு பண்ணி தராரு, எனக்கு ஏன் பண்ணி தரல? அதை நான் ஒரு கதைக்காக சொன்னேன். பாபா கிச்சனில் போய் ஸ்வீட் பண்ணி தரேன். அது உண்மையிலேயே பாபா தான் எல்லாமே பண்ணுறா. ஆனால் அது ஒரு கதை. அந்த கதையும் உண்மையாக நம்பி என்கிட்ட கேட்டாங்க. நான் இன்ன வரைக்கும் அதுக்கு விடை சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஏதாவது விளையாட்டு சொன்னீங்கன்னா அதை உடனே வந்து கேட்டுறாதீங்க ஐஸ்கிரீம் சாப்பிடலாமான்னு. ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் மிஷின் மீன், பட் ஓகே, வெளியே போனீங்கன்னா மட்டும் சாப்பிடுங்க. ஸோ இப்போ அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன தான் நீங்கள் ஃபோன் யார்ட்டையா பேசினாலும் உள்ளுக்குள்ளே அது ஓடிக்கிட்டே இருக்கும். அது என்னென்னா, எப்படா என் ட்ரெயின் வரும், எப்படா, அது உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் வந்தே பாரத்னா வேறு ஒரு வந்தே பாரத் வரும், அது ஏன் ட்ரெயினான்னு பார்ப்பீங்க, எட்டி மணியை பார்ப்பீங்க. அந்த மாதிரி டைம் தான் கால சக்கரம் ஓடிட்டுருக்கு. இப்போ வருமா, உடனே நியூஸில் உலக அறிவு இப்போ அழியுமா, பாபா வந்துட்டாரா, இதே தான் ஓடிட்டுருக்கணும். நீங்கள் என்ன தான் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தாலும், யார் கூட பேசிகிட்டு இருந்தாலும் உள்ளே வந்து என்ன பண்ணணும், அந்த எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நினச்சி பாருங்களேன், ரயில்வே ஸ்டேஷனில் 2 ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்துட்டு இருக்காங்க. ட்ரெயின் வந்துட்டு போயிடுச்சு. ஆனாலும் அவன் வந்து 5 மணி ட்ரெயின், இவர் ஏ சோல் வந்து 3:30 மணி ட்ரெயின், பி சோல் 5 மணி ட்ரெயின். இந்த வந்து ஏ சோல் வந்து பி சோல் கூட பேச பேசி பேசி பேச்சிலே அப்படியே மயங்கிடுச்சு. ட்ரெயின் பாட்டுக்கு போயிடுச்சு. இது எப்படி இருக்கும் இந்த காட்சி? காட்சி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மறுபடியும் ட்ரெயின் அடுத்த நாள் தான் வரும். ஸோ அந்த மாதிரி சங்கம யுகம் வந்து நம்ம பிரம்ம பாபாவும் சிவபாபாவும் சேர்ந்து சொன்னார்ல 2 நாள் முரளியில், உலகம் இருக்கும் நீ இருப்பியா? செம்ம பாயிண்ட்டு. அதெல்லாம் வந்து தஞ்சாவூர் கல்வெட்டில் எழுதணும். உலகம் இருக்கும் குழந்தை நீ இருப்பியா, நீ இருப்பியா, நீ எத்தனை நாள் உயிரோடு இருப்ப அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி வந்து உலகத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு எதுவுமே வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸே கொடுக்காது. அது எத்தனை தடவை நம்ம மனசுக்கு சொன்னாலும் அது புரிஞ்சிக்கவும் புரிஞ்சிக்காது. ஒரு சில எக்ஸாம்பிள் வந்து நம்ம சொல்லலாம். ஸோ அது பெரிய பெரிய ஆளுங்க வந்து சின்ன சின்ன ஆளுங்க வரைக்கும் அது ரியாலிட்டியாக அது நடக்குது இல்லையா? ஃபேமஸ் இந்த தீபிகா படுகோன், ஐஸ்வர்யா ராய், இவங்க எல்லாருமே ரொம்ப அழகானவங்க இல்லையா? ரொம்ப ஹீரோ ஹீரோயின்ஸ். அவங்களே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க என்ன ஒரு இன்டர்வியூவில் பேசுகிறாங்க அப்படின்னா, எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப், ஸோ பாபா மெயினாக காமத்தை வந்து கட் பண்ணுறாரு கரெக்டாக. அது எதுக்கு அதுனா, அதனால தான் உலகம் அழியுது, துக்கம் வருதுன்னு. அவங்க ரொம்ப அழகாக இருக்காங்க, ரொம்ப ஸ்டாராக இருக்காங்க. அவங்களையும் இந்த பெஸ்டீஸ் லவ் பண்ணி ஏமாற்றிட்டு போகிறாங்க. அதை அவங்களால தாங்கிக்கவே முடியல அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. நம்ம நினைக்கலாம் இவ்வளோ அழகாக இருக்காங்க, இவ்வளோ பணம் இருக்குது, ஆனாலும் அந்த பொண்ணை ஒரு பையன் ஏமாற்றிட்டு போனான். தமிழில் கமல்ஹாசன் பொண்ணுக்கும் அதே நிலமை தான். ரிலேஷன்ஷிப்னால ஸ்ட்ரெஸ்ஸுனால அந்த பொண்ணு ஊசி போட்டு அது லைவாகவே இன்டர்வியூ போடுது. ஆச்சரியமாக இருக்குது, இதெல்லாம் எப்படி இவங்களால ஒரு லைவாக ஒருத்தவங்களால போட முடியுமா அப்படின்னு. அப்புறம் ஒரு ஃபேமஸான ஹீரோயின் இன்னைக்கு பாதி அரைமெண்டலாக சுற்றிட்டு இருக்காங்க. யாரோ ஒரு மினிஸ்டர் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி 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 அந்த பொண்ணை ஏமாற்றி பல வருஷமாச்சு அதுலேருந்து ரெக்கவர் ஆக. அவங்க எல்லாருமே செம்ம அழகு, பணத்துலேயும் அழகுலையும் குறைச்சலே கிடையாது அந்த ஹீரோயின்ஸ் எல்லாருமே. என்னதான் ஐஸ்வர்யா ராயாக இருந்தாலும் ஹஸ்பண்ட்குள்ளே அந்த அளவுக்கு கிடையாது அந்த பரஸ்பரம், அந்த அன்பு சுத்தமாக. அந்த மாடலுக்கும் இவங்க இப்போ மாடல் கிடையாது, ஒரு விஷயம். ஸோ கிடையாது, அந்த இது கிடையாது, அது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இது ஒரு சின்ன ஷார்ட்ஸில் தான் வரும். இது கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா இது மூலிமா நம்ம வந்து புரிய வைக்கிறதுக்கு இது யூஸாக இருக்கும். சரி, நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இவ்வளோ அழகாக இருக்காங்க, எல்லாமே அவங்களுக்கு இருக்குது, ஆனாலும் ஏன் நிம்மதி இல்லை? ரிலேஷன்ஷிப் இல்லை, நிம்மதி கிடையாது, ரிலேஷன்ஷிப்பில் சந்தோஷம் கிடையாது. அது காமத்துக்காக சார்ந்த ரிலேஷன்ஷிப், அதனால இன்பம் இல்லை. பாபா என்ன சொல்கிறாரு, உன்னோட ரிலேஷன்ஷிப் பாபா குழந்தைங்க கிட்ட மட்டும்தான் இருக்கணுன்றாரு. அந்த பாபா குழந்தைங்களுக்கு இடையிலேயே மோகம் பற்று இருக்கக்கூடாது, காமமும் இருக்கக்கூடாது அப்படின்னு பாபா சொல்கிறாரு. காமமும் இருக்கக்கூடாது, மோகம் பற்று இருக்கக்கூடாது. ஸோ இது மூணுமே இல்லாமல் இருந்தால் அது சம்மந்தம். ஏன்னா சம்மந்தத்தில் ஒரு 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 ஃப்ரீடம் இருக்கும். இதுவே வந்து ஒரு பந்தனத்தில் என்னுடையது அப்படிங்கிற பற்று இருக்கும். எப்பயுமே நீங்கள் நோட் பண்ணுங்கள், உங்களுக்கு யார் ரொம்ப உங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்குதோ, அது கணவனாக இருக்கலாம், பாய் ஃப்ரெண்ட்ஸ், பெஸ்டின்ற பேரில் இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்களே. ஸோ இந்த மாதிரி ஒரு ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்ட், இந்த மாதிரி ஒரு க்ளோஸான ரிலேஷன்ஷிப்பில் இயற்கையாகவே வந்து அவங்க மேலே உங்களுக்கு அதிகமான பற்று வரும், அவங்க மேலே மோகம் வரும், அட்டாச்மெண்ட் வரும், பொறாமை வரும். மெயினாக அவங்க உங்களை விட்டுட்டு ஏதாவது பண்ணிட்டாங்களோ, அவங்க வந்து எங்கேயாவது போகிறாங்க, அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, அது உங்களால் தாங்கிக்கவே முடியாது. மெயினாக அந்த பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக ரொம்ப இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ளே இது இருக்கும். அப்புறம் கணவன் மனைவிக்குள்ளே, அப்புறம் லவ்வர்ஸ்குள்ளே, பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட், இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் ஃபுல்லாகவே இருக்கும். இது வந்து காமத்தின் ரிலேஷன்ஷிப். பற்றுக்கான ரிலேஷன்ஷிப்லேயும் அதிகமான பொறாமை இருக்கும். ரெண்டுமே இது எனக்கு தெரிஞ்ச அக்கா தங்கச்சி, காமம் அக்கா, பற்று வந்து தங்கச்சி, மோகம் வந்து நாத்தனார் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸான ரிலேஷன்ஷிப்பில் தான் அதிகமாக ஒரு வெறுப்பு வருது, ஒரு பொறாமை வருது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஒருத்தவங்களை அவ்வளோவா பிடிக்கவே பிடிக்காது. அவங்க எங்கே போனாங்க, அவங்க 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 எங்கே போனாலும் சரி, அவங்க என்ன ட்ரெஸ் போட்டாலும் சரி, அவங்க எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாலும் அது உங்களை அஃபெக்டே ஆகாது. ஆனால் உங்களுக்கு ரொம்ப ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னா, அவங்க ஏதாவது நார்மலான ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னாலே உங்களுக்கு அவங்க மேலே வெறுப்பு வரும், பொறாமை அதிகமாக வர ஆரம்பிக்கும். ஸோ நிறைய நமக்கு பொறாமை வர்றதே யார் மேலேனா நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்க மேலே தான் பொறாமை வரும். ஏன்னா என்னை விட்டுட்டு இவங்க எப்படி அனுபவிக்கலாம், நான் அனுபவிக்கணும்ல. ஆனால் உலகத்தில் யார் யாரோ என்னென்னவோ அனுபவிப்பாங்க, அதெல்லாம் நம்ம கணக்கு பெருசாகவே தெரியாது. நமக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிடுச்சு, ரொம்ப பிடிச்சி ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகுறாங்க, அது பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, பையன் பொண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒருத்தவங்களை ரொம்ப பிடிச்சிடுச்சு, ஏஜ் டிஃப்ரென்ஸே கிடையாது, ரொம்ப பிடிச்சிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் தான் பொறாமை வருது, மோகம் வருது, பற்று வருது. ஆப்போசிட் ஜென்டராக இருந்தால் காமம் கூட வரும். இதனால தான் பாபா சொல்கிறாரு, பந்தனத்தில் போய் சிக்காதீங்க அப்படின்வாரு. சம்மந்தத்தில் இருங்க அப்படின்னா பிகே பரிவாரம், பாபா குழந்தை, பாபாவோட சேவைக்காக பலமுறை, யோகாக்காக பலமுறை, அவ்வளோதான், ஹாய் பாய். அவன் இதோட முடிச்சுக்கிட்டிங்கன்னா அது சம்மதம். டீப் ரிலேஷன்ஷிப்குள்ளே ரொம்ப போனீங்கன்னா மோகம் வரும், பொறாமை வரும், பற்று வரும். அதனால தான் பாபா வந்து எல்லாருக்கூடயும் லிமிட்டாக இருங்க, அன்லிமிட்டடாக என்கிட்ட மட்டும் இருங்கன்னு சொல்லுவார் பாபா. ஏன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் ரொம்ப க்ளோஸாக போச்சுன்னா அது வந்து வெடிக்கும் பயங்கரமாக, பட்டாசு மாதிரி. அதுலேயும் அதிகமாக வெடிக்கிறது காமத்தின் ரிலேஷன்ஷிப் தான். அதனால தான் பாபா என்ன சொல்கிறாருன்னா, அதை ஃபஸ்ட்டே கட் பண்ணிடுறாரு. அது இருக்கக்கூடாது. பிகே நீ உனக்கிட்ட அந்த விகாரம் இருந்துச்சுன்னா நீ பிகேவே இருக்க முடியாது. அப்படியே நீ பிகே வந்து நீ நடைப்பணமாக தான் இருக்கணும். ஏன்னா நீ பிகே வந்து தப்பு பண்ணினா உனக்கு 100 மடங்கு தண்டனை. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது, உள்ளுக்குள்ளே நீ தினமும் செத்துட்ருப்ப. அந்த விகாரம் யாருக்காவது இருக்குதுன்னா இன்னமும் நோட் this point, இன்னும் உங்களுக்கு நிம்மதியாகவே உங்களால் இருக்க முடியாது, யோகாவே உங்களுக்கு வராது. ஓகேங்களா? ஸோ பாபா வந்து என்ன பண்ணுறாரு, அதை வந்து கட் பண்ண வைக்கிறாரு பாபா. அடுத்து பற்று இருந்தாலும் யோகா வருது. நான் சொல்கிறேன், எந்த விஷயத்துக்காகவும் நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க? நான் என்ன சொல்ல, ஒரு பெரிய அருவாள் இருக்குது, அதை எடுத்து வெட்டிருங்க, அதுதான் கர்மாதீத் யோகா. எல்லாத்துக்கும் முடிவு கட்டிரு. இல்லை எனக்கு இவங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த ஃப்ரெண்டை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு என் கணவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. சில பேருக்கு எப்படி தெரியுமா, ஒரு ஆடியோவில் தான் நான் கேட்டேன், சிரிப்பாக தான் இருக்கும். அவருக்கு வயசு இப்போ 70 இருக்குமா. இல்லை ஒரு முரளியில் யாரோ ஒரு கிளாஸ்க்கு நடுவில் அந்த எக்ஸாம்பிள் சொன்னாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, 2 நாள் முன்னாடி நினைக்கிறேன். 70 வயசு தாத்தா அவர் 13 வயசில் இருக்கும் போது ஸ்கூல் படிக்கும் போது ஒரு பொண்ணை வந்து பார்த்துட்டே இருந்தாராம். அது வந்து இப்போ அவரை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதான். இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது யாராலையுமே. கரெக்டாக என்னால் புரியுது. அது வந்து இப்போ அவரை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணா எனக்கு அந்த பொண்ணை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கா. அதே எப்படிப்பா இது எப்படிப்பா சாத்தியம்? நான் என்ன சொல்கிறேன்னா, சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்தை தான் அந்த மாயா க்ரியேட் பண்ணுறான். அவருக்கு 70 வயசு ஆகுது. பல வருஷம் பிகே, நார்மலான பிகேனா ரொம்ப யஜ்யத்துக்கு நிறைய சேவை பண்ணவங்க. மதுபன்லாம் 20 தடவை போயிருக்காராம். சாரிப்பா எனக்கு 20 தடவைலாம் தெரியாது, ஆனால் நிறைய வாட்டி போயிருக்காரு. நான் பாட்டுக்கு 20 தடவை சொல்லி அப்புறம் அது வாட்ஸ்அப்பில் யாராவது கேட்டு டவுட்டு பேசுகிறதே பார்த்து தான் பேச வேண்டியதாக இருக்குது. எனக்கு தெரியாதுப்பா எத்தனை தடவை மதுபன் போனாங்கன்னு தெரியாதானே, ஒரு நிறைய வாட்டி கொஞ்சம் வாட்டி போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நல்ல சீனியர் ஆத்மா, அவ்வளோதான். அவருக்கு வந்து நைட்டு தூங்கும் போது அவர் சொல்கிறாராம், வேற ஒரு ஆத்மா கிட்ட ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி வந்து நான் காமத்தை கூட ஆக்சுவலாக வந்து ஜெயிச்சிட்டேன் பிரதர், ஆனால் வந்து எனக்கு என்னன்னே தெரியல, இப்போ ஒரு கொஞ்ச நாளாக அந்த பொண்ணு ஞாபகத்துக்கு வரா. அந்த பொண்ணுக்கு இப்போ எவ்வளோ வயசு இருக்கும்? அப்போ 13 வயசு தான் அந்த பொண்ணுக்கு, அப்போ 14 வயசு, ஒரு வருஷம் சீனியர். 71 வயசு பாட்டி இப்போ உயிரோடு இருக்காங்களான்னு தெரியாதான், எங்கே இருக்காங்கன்னே தெரியாதான். ஆனால் அந்த தாத்தா சொல்கிறாரு, எனக்கு அந்த பொண்ணை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, எனக்கு யோகா வர மாட்டேங்குது அப்படின்றாராம். இது வந்து சத்தியமாக சொல்கிறேன், இது வந்து சாத்தியமே இல்லை. அவங்க உயிர் கூட போயிருக்கும் இந்நேரத்துக்கு. பாட்டி தானே, 71 வயசு பாட்டி, 70 வயசு தாத்தா, மனைவி மேலே ஆனால் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுதுங்க பிரதர் யோகா பண்ணும்போது. நான் என்ன சொல்கிறேன்னா, இது அதுக்கு பேர் தான் மாயை. இல்லாத ஒன்று எப்படிப்பா இதெல்லாம் வந்து நடக்கிற காரியமா சொல்லுங்கள். மனசை பாருங்கள் எப்படிலாம் ஆசைப்படுதுன்னு, மனசை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ அப்போ வந்து அந்த பிரதருக்கு வந்து யோகா பண்ண பண்ண அவர் நல்லா யோகா பண்ணியிருக்கனால தான் அந்த அழுக்கு வெளியே வருது. கனவு மூலியமாக டிஸ்டர்ப் பண்ணுற மாயா. இது இல்லாமல் சில பேருக்கு ராஜாவோட ஞாபகம்லாம் வரும். ராஜா துவாபரயுகத்துலேருந்து ராஜாலாம் வெளியே எமர்ஜ் ஆவார், இங்கிலாண்டு ராஜராஜ சோழன், இப்படிலாம் ஒரு சில பேருக்கு வரும். அதுக்கு நான் என்ன பெஸ்ட்டு சொல்வேன்னா, நீங்கள் துவாபரயுகம் தான் போகணும். அதுக்கு 2500 வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ண முடிஞ்சால் அங்கே போய் அனுபவிச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதை வந்து இப்போ கிடைக்குமானா கிடைக்காது. சில பேர் துவாபரயுக காதலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, அதுவும் இப்போ கிடைக்காது. ஸோ இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, கான்ஷியஸாக ஆக்சுவலாக வந்து எல்லாமே நீங்கள் அனுபவிக்க தான் போகிறீங்க. அதாவது இப்போது நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ நீங்கள் தான் வரமாக கேட்டிருப்பீங்க. இதில் ஒரு டைலாக் நம்ம தான் விட்டுருப்போம், எத்தனை ஜென்மம் ஆனாலும் நீ தான் என் கூட வரணும். அதுதான் நம்ம பண்ண மிகப்பெரிய தவறே. அப்படி சொல்லி சொல்லி தான் இந்த அளவுக்கு அடி வாங்கிட்டு இருக்கோம். இனிமேலும் அந்த வார்த்தை யாரும் சொல்லிடாதீங்க, பிகேவாக இருந்து சொல்லாதீங்க. நம்மளுக்கு ஒருத்தவங்க ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் சொல்லியிருப்பீங்க, நம்ம எல்லாம் சொல்லியிருப்போம், நான் எத்தனை ஜென்மம் ஆனாலும் நீ என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு எப்போ சொல்லியிருப்போம்? 10 தலைமுறைக்கு முன்னாடி சொல்லியிருப்போம். இன்னைக்கு அதே ஆத்மா நம்ம கூட தான் இருக்கும். ஆனால் அப்போ நமக்கு கணவனாவோ மனைவியாவோ இல்லை ஒரு குழந்தையாவோ இருந்திருக்கும். அப்போ அது நல்லா இருந்திருக்கும். இன்னைக்கு அது மாதிரி மோசமாக எவனுமே இருக்க மாட்டான். அதுதான் நம்ம கூடயே இருக்கும். நம்ம செஞ்ச அந்த தப்பு தான். இந்த டைலாக் ஏன் விட்டீங்க? எத்தனை ஜென்மம் ஆனாலும் நீ தான்ப்பா என் கூட வரணும்னு வந்துடுச்சு, உங்களை டார்ச்சர் பண்ணுது. அது வேறு யாரும் இல்லை, உங்கள் கூட இருக்கவங்க. நீங்கள் தான் வரமாக கேட்டுங்க, அது யாரும் நீங்களே பார்த்துக்கோங்க.
ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இப்பயும் தயவு செஞ்சு அந்த டைலாக் சொல்லிடாதீங்க. எந்த ஒரு பிகே பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் இந்த தயவு செஞ்சு, ஆனால் சொல்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச சிஸ்டரோ சீனியரோ, சரி நீங்கள் எவ்வளோ அழகாக பாலனை பண்ணுறீங்க, எத்தனை ஜென்மம் ஆனாலும் சரி கூட தான் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை என்ன பண்ண முடியும்? அதுக்கு 16,108 அவங்க இருந்தால் அவங்க கூட வா, அப்படி வேணால் சொல்லுங்கள். நீங்கள் உண்மையிலே ராயல் ஃபேமிலியில் நீங்கள் பெஸ்ட்டு. இவங்கள பார்த்து அவங்கள பார்த்து சொல்லாதீங்க. உங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, எனக்கு இவங்க என் கூட வரணும்னு எனக்கு ஆசையாக இருக்குன்னா அப்போது இவங்க அவங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. 16,108 ஃபிக்ஸ் பண்ணிருங்க. அவங்க தான் ரொம்ப சதோப்பிரதானமாக இருப்பாங்க கடைசி வரைக்கும். நான் பிரம்ம பாபா கூட வரணும், மம்மா கூட வரணும், அப்படி வேணால் சங்கல்பம் வைங்க. அது பாபாவே ஒரு முரளியில் சொல்லியிருக்காரு. அந்த முரளி எங்கே நான் இன்னமும் தேடிட்டு இருக்கேன். அந்த முரளி சூப்பரான முரளி, கடைசி வரைக்கும் வருவாங்களாம். அதுக்கு ஒரு சிஸ்டர் சொல்கிறாங்க, கடைசி வரைக்கும் இவங்களே வந்தால் நான் எப்போ தான் என்ஜாய் பண்ணது. அப்படி கிடையாது, அவங்க கடைசி வரைக்கும் வர்றது நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களும் பவர்ஃபுல்லான ஆத்மா. ஓகேங்களா? 16,108 வரணும். இப்போ இந்த சிஸ்டர் இந்த பிரதர் 16,108னா நீங்கள் என் கூட வாங்க. அது வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் அண்டர்லைன் பண்ணி சொல்லிடுங்க. மற்றபடி வேறு யாரையும் பார்த்து இந்த ஜென்மத்தில் அவங்க எவ்வளோதான் அவங்க கிட்ட நல்லபடியாக நடந்தாலும் கடைசி வரைக்கும் நீ தான்ப்பா என் கூட வரணும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. 5000 வருஷம் மாட்டிப்பீங்க, அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து கர்மாதீத் யோகா அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் <clears throat> எதன் மீதும் மோகம் பற்று போகாமல் இருக்கணும். எனக்கு வந்து இந்த நைஃப் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு வாட்டி எடுத்து வெற்று டைம் வேஸ்ட்டு. அந்த நைஃப் தான் தூய்மை, அந்த நைஃப் தான் அன்பு, அந்த நைஃப் தான் பாவமன்னிப்பு, அந்த நைஃப் தான் ஹெல்த் யோகா. இதெல்லாம் பண்ணுறதுனால ஓகே நான் இப்போ சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் அருவாள் எடுத்து வெட்டுங்கன்ற மாயா தலையை நீங்கள் ஏன் கத்தி வச்சு வெட்டிகிட்டு இருக்கீங்க? கத்தி வச்சு வெட்டினா அது நீங்கள் கழுத்தில் கத்தி வச்சு குத்துனீங்கன்னு வச்சுக்கோ, ரத்தம் தான் வரும், சாக மாட்டான். நான் என்ன சொன்னால், அருவாள் எடுத்து மாய தலையை வெட்டுங்க. நம்ம என்ன தெரியுமா பண்ணிகிட்ருக்கோம், இல்லைங்க சிஸ்டர் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கத்தி வச்சு மாயா தலையை குத்துறோம். குத்தும் போது லைட்டாக ரத்தம் வெளியே வருது, கொஞ்சம் கொஞ்சமாக அவன் செத்துட்ருக்கான். அதுதான் அன்பு, தூய்மை, ஹெல்த்தி யோகா, முரளி படிக்கிறதுன்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, அருவாள் எடுத்து ஒரே செத்துரு இனிமேல் நீ. அதாவது இப்போ நான் கத்தி எடுத்து ஒரு பொம்மை, ஒரு உயிரோட்டமாக ஒரு பொம்மை இருக்குது, அது ரொம்ப மோசமான பொம்மை, கருப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது தலையை நான் கத்தி வச்சு குத்தி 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 ரத்தம் வந்து சாவறது எப்படி, ஒரு அருவாள் எடுக்குது காளிகனை, அருவாள் எடுத்து ஒரே அடியாக தலையை வீசி அவனோட தலை கீழே விழுறது எப்படி? அதுதான் கர்மாதீத் யோகா. அந்த கர்மங்களையும் வென்ற யோகா மேலே லவ் பண்ணுங்க. ஆனால் உங்ககிட்ட இருந்து எல்லாமே ஏதோ போகிற மாதிரி இருக்கும், ரொம்ப பயமாக இருக்கும். நல்லது தானேப்பா, ஏன் கவலைப்படுறீங்க? போனால் இல்லைனா மட்டும் மாயா வராமையாக இருக்க போகிறான். ஸோ அதனால் வந்து அருவாள் அப்படிங்கிறது கர்மாதீத் யோகா. எப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க மேலே உங்களுக்கு பற்று வருது, இவங்களை உங்களால் மறக்கவே முடியலன்னு வச்சுக்கோங்க. ஞானத்தை எவ்வளவோ அப்ளை பண்ணுறீங்க, உங்களுக்கு தலை வலிக்குது, உங்களால் எதுவுமே பண்ண முடியல, இதுக்கப்புறம் உங்களால் யோசிக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. அதுவே நீங்கள் இந்த சொல்யூஷன் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நான் ஆக்சுவலாக இப்போ வீட்டுக்கு போகணும், நான் சிவபாபா பார்க்கணும், எப்படியா இருந்தாலும் இவங்க 5000 வருஷம் என் கூட வரதான் போகிறாங்க. இது கலியுக ஆத்மாவாக இருந்தாலும் சரி, பாபா குழந்தைன்னா சொல்லவே தேவையில்ல, எப்படியா இருந்தாலும் இதே ஆத்மா என் கூட வரதான் போகுது. என்னோடய ஆசைகள்லாம் நான் துவாபரயுகத்தில் நிறைவேற்றிக்க போகிறேன். இப்போ வந்து நான் வீட்டுக்கு போகணும், அப்போ என்கிட்ட இருக்கிற எல்லா குணங்களும் வெளியேறணும், அவகுணங்கள் நல்குணங்கள் உள்ளே போகணும். எல்லாத்துல இருந்தும் மோகம், பற்று, காமம் இது எல்லாமே என்னை விட்டு போகணும். ஸோ அப்போ அதுக்கு பேர் தான் கர்மாதீத் யோகா. எல்லாமே என்னை விட்டு போனால் தான் நான் மேலே போக முடியும். எனக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னா என்னால் பறக்க முடியாது. அப்போ நான் சொன்ன அந்த அருவாள் அதுதான். பரவாயில்ல, நான் 2 வருஷத்தில் நான் இந்த உலகத்தை விட்டு கிளம்புறேங்கிறது எனக்கு ஹாப்பியான நியூஸாக இருக்குமா? இருக்கணும். கர்மாதீத் அப்படிங்கிறது இப்பயும் நான் சொல்கிறேன், நீங்கள் இப்போ இருந்தே நீங்கள் இந்த உலகத்தை விட்டு போகிறதுக்கு ரெடியானாதான் 7-8 வருஷம் கழிச்சாலும் போவீங்க. இல்லை நான் அப்புறம் பார்த்துக்கிற சிஸ்டர்னா நாங்கள் அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, மாய்க்கிட்ட அடி தான் வாங்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, கர்மாதீத் அப்படிங்கிறது சீக்கிரமான சரீரம் விடுறதுக்கு பேர் கர்மாதீத்தை தாண்டி இதே உலகத்தில் இதே உடலில் உங்களை சுற்றி ஆயிரக்கணக்கான மாயை இருந்தாலும் அதற்கு கொஞ்சம் கூட சலனப்படாமல் சும்மா தில்லா பாபாவோட நினைவில் சந்தோஷமாக அதீந்திரிய சுகத்திலையும் ஆன்மீக போதையிலையும் பாபாவோட நினைவு அவரோட சேவையில் நீங்கள் மூழ்கி இருப்பீங்க. இதே கலியுகத்தில் இதே சங்கம யுகத்தில் இந்த பிரபஞ்சமும் இயற்கையும் பாபாவும் மேஜிக் உங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ட்ராமா உங்களுக்கு அவ்வளோ மாலையை போட்டுகிட்டே இருக்கும். டைம் வந்து இந்த உலக அழிவுக்காக போராடி அதை நெருக்கத்தில் கொண்டுட்டு வரதை இந்த மூன்றாவது கண் மூலியமாக நீங்கள் பார்ப்பீங்க. இதே கலியுகத்தில் ஒரு ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. இவ்வளோ நாளாக உங்களுக்கு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்த அந்த மனிதன், சில பேருக்கு காமம் மூலியமாக டார்ச்சர் வரும், அந்த மனிதன் ஆப்போசிட் ஜெண்டர் உங்களுக்கு அப்படியே விகாரத்தை தூண்டக்கூடிய அந்த பற்று எல்லாமே எங்கே போச்சுன்னே தெரியாது, அதே இடத்துல தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அஃபெக்ட் ஆக மாட்டீங்க. புரிஞ்சிக்கலாம், நீங்கள் கொஞ்சம் யோகாவில் இன்க்ரீஸ் ஆகிருக்கீங்க. இன்னும் இன்க்ரீஸ் ஆனீங்கன்னா ஆத்மா உணர்வு மட்டும்தான் இருக்கும், பாடி கான்ஷியஸ் வராது. அப்படியே கொஞ்ச நாள் வாழுவீங்க, அப்படியே சரீரம் விட்டுருவீங்க. இது எப்படி இருக்குது? தூய்மைக்கான யோகா எல்லாமே நீங்கள் பண்ணுங்கள், தூய்மைக்காக பண்ணுங்கள், ஹெல்த் யோகா இதெல்லாமே நம்ம பண்ணுறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், வேலைக்கு போகிறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம், எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்க. நான் 50% வந்து உள்ளுக்குள்ளே இது மட்டும்தான் ஓடணும். கர்மாத்தி தாகணும், சீக்கிரமாக கிளம்பணும், அவ்வளோதான்.
நான் கருமாத்தீத் சீக்கிரமாக ஆகுறனாலே எல்லா சுவைகளையும் நான் அனுபவிச்சுட்டு தான் போவேன். பிராமண குடும்பத்தோட சுவை, அதீந்திரிய சுகத்தோட சுவை, சேவையோட சுவை, ஆன்மீக போதை, இது எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சுட்டு தான் போக போகிறோம். எதையுமே விட்டுட்டு போக போகிறதில்ல. ஸோ அந்த மாதிரி வந்து மைண்டு ஃபுல்லாக அதே தான் திங்க் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு குஷி இருக்கும். நீங்கள் ஏன் காமத்தை விடுறீங்க? ஏன்னா நான் வீட்டுக்கு போக போகிறேன். நீங்கள் ஏன் மோகத்தை விடனா வீட்டுக்கு போக போகிறேன். ஏன் நான் வீட்டுக்கு. ஸோ எந்த ஒரு கொஷின்னா என்ன ஆன்சர் மாயை கேட்டுக்கிட்டே இருக்கும். அது ஒரு அதுக்கு பேர் என்னன்னு எனக்கே தெரியல. அது அப்படி தான் பேசிக்கிட்டே, அது மென்டல் மாதிரியே பேசும் சம்டைம். அது வேறு விஷயம். நம்மளே யோசிப்போம், எப்படி இப்படிலாம் இது பேசுது, நம்ம தான் இப்படி பேசுகிறோமா அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அது வந்து அதுக்கு மரியாதையே கொடுக்காதீங்க. அது ஒரு லூசுன்னே நினச்சிக்கோங்க. லூசு பேசினா நீங்கள் கண்டுப்பீங்களா? அது எந்த கொஷின் கேட்டாலும் இதுதான் ஆன்சர். நான் வீட்டுக்கு போக போகிறேன். ஏய் நீ ஏன் சாப்பிட மாட்டேங்கிற? நான் வீட்டுக்கு போக போகிறேன். இதே நீங்கள் அதுக்கிட்ட பேசுங்க, நான் வீட்டுக்கு போக போகிறேன், வீட்டுக்கு போக போகிறேன், நான் மேலே போக போகிறேன், மேலே, இதையே தான் நீங்கள் திரும்ப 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 உள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போது காமம் வரும், நான் வீட்டுக்கு போகிறேன்டா. கோபம் வரும், நான் வீட்டுக்கு போகிறேன், உள்ளே பேசணும். சாப்பாடு சாப்பிடு, உனக்கு பிடிச்ச பப்ஸு பாரு, உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் சாப்பிட்றாங்க. அட லூசு, நான் வீட்டுக்கு போகணும்டா. வீட்டுக்கு போனால் எல்லாத்தையும் விட்டுட்டு தானடா போக முடியும். இப்போ ஒரு நண்பன் கிட்ட எப்படி பேசுவீங்க? அந்த மாதிரி மாயா தான் நண்பன். இப்போ எதிரி ஆயிடுச்சு. சரி என்ன பண்ணுங்க, தோள் கொடுத்தா நான் அனுப்பி வைங்க. எதுக்கு எதிரியாக பார்க்குறீங்க? சரி போயிட்டு வா மச்சான் அப்படின்னு சொல்லுங்கள் மாயாக்கிட்ட. அவ்வளோதான் முடிஞ்சுது. சரி போடா தம்பி, அடுத்த கல்பத்தை நம்ம சந்திப்போம், இப்போ டைம் ஆச்சு, நான் வீட்டுக்கு போகிறேன், எனக்கு மன்னிச்சிடு. இப்போ அங்கே பாரு உன்னோட கஸ்டமர் இருக்காங்க, அவனை போய் நோண்டு, இல்லை இல்லை எனக்கு உன்னை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வாங்கி சொல்லுவோம். அவனை போய் டார்ச்சர் பண்ண அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அது கேட்காது. ஆனால் ஒரு டைமுக்கு அப்புறம் மாயாவே சரி இவன் வேஸ்ட், இவன் எப்போ பார்த்தாலும் இதே தான் சொல்லிட்டு இருக்கான்னு போயிடும். இதான் விநாயகரோட கதை, இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லுவோம். அது நம்ம திரும்ப திரும்ப அதே தான் சொல்கிறோம். வீட்டுக்கு போகணும், கருமாத்தி தாங்க போகிறோம், நமக்கு எதுவுமே சொந்தம் இல்லை. ஸோ எல்லாமே ஒரு லிமிட்டு தான். அந்த லிமிட்டை தாண்டி நீங்கள் எல்லாமே ஒரு லிமிட்டாக வச்சுக்கோங்க. லௌகீக வாழ்க்கையும் எல்லாமே, பிராமண பரிவாரம் எல்லாமே அதெல்லாம் ஒரு லிமிட். இந்த லிமிட்டுக்கு மேலே நீயும் வராத நானும் வராத. இந்த கோடு ஒரு வடிவேல் போடுவான்ல, இதை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த லிமிட் சிஸ்டம், அது பிகேவாக இருந்தாலும் சரி, நான் பிகேவாக இருந்தாலும் சரி, சேவையாக கூட இருக்கட்டும், எல்லாத்துக்கும் லிமிட். இதுக்கப்புறம் நான் வரமாட்டேன், அவ்வளோதான், முடிஞ்சுது என் டைம். மீதி நேரம் நான் என் சிவபாபா எப்படி இருப்பார், உயிரோட்டமாக எப்படி இருப்பார், அழகாக இருப்பாரா, வெள்ளையாக இருப்பார்ல, ஸோ ஆமாம் வெள்ளையாக தான் இருப்பார், அது ஒரு விஷயம். ஸோ ஏஞ்சலாக இருப்பார். ஸோ அதை பற்றி யோசி யோசி, அதுக்கு பேர் தான் கர்மாதீத் யோகா. கர்மங்களை வென்ற யோகா, சந்தோஷமாக வாழக்கூடிய கலை வந்து அந்த பாவத்தை ஃபுல்லாக நீங்கள் அழிச்சிடணும். அதில் மட்டும்தான் கவனம் இருக்கணும் முடிஞ்சு. இங்கே இருக்கக்கூடிய அப்போ ஈஸியாக இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய எல்லா விகாரத்தையும் நீங்கள் தியாகம் பண்ணுறதுக்கு உங்கள் மனசு விரும்பும்.
அப்புறமேட்டு சொர்க்கத்துக்கு போகிறோன்னு சொன்னீங்கன்னா உங்கள் மனசு ஏற்றுக்கும். எடுத்தோடனே நீங்கள் சொர்க்கத்துக்கு போகிறீங்க, நீங்கள் நாராயணா, அது நம்பாது. ஸோ எப்பயுமே நம்ம பிஸியாக இருக்கணும், மைண்ட்லேயும் உடல் அளவுலையும் உள்ளம் புறம் இல்லையா? ஸோ வாச்சா சேவா, மனசா சேவா, கர்மனா சேவா. ஸோ இதில் பிஸியாக யார் இருக்காங்களோ அவங்க மாயவே வராது. ஓகேப்பா, ஓம் சாந்தி. நைட்டு நம்ம கண்டிப்பாக ஹெல்த் யோகா பண்ணால் மீட்டிங்கை முடிச்சுக்கலாம். ஸோ இந்த ஆடியோ நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், நான் யூடியூப்பில் போட்டு உங்களுக்கு நாளைக்கு லிங்க் இல்லை இன்றைக்கி நைட்டுக்கு நான் வந்து சென்ட் பண்ணுறேன். ஓம் சாந்தி. Thank you Baba.
இந்த வகுப்பானது கூகுள் மீட்டில் எடுத்தோம். அப்போ ஒரு 20 மெம்பர்ஸ் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க கூட சேர்ந்து நம்ம ஞான உரையாடல் செஞ்சோம். நடுவில் வந்து நிறையா ஜோக்ஸ், மீம்ஸ்லாம் வந்து நான் பேசுகிறச்ச சில குமாரிஸ் மாதாஜிங்க பிரதர்ஸ் வந்து எமோஜிஸ் போட்டாங்க. மெயினாக அந்த ஜீசஸ் பற்றி சொல்கிறச்ச அது வந்து எனக்கு ரொம்ப பாபா வந்து காமெடி அவங்க மூலியமாக பண்ணுறது வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது கிளாஸு. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி கிளாஸ் வந்து லைவாக வந்து கேட்கணுன்னு ஆசைப்பட்டீங்க, மதியம் 2 to 5 நடத்துவோம். கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கால் பண்ண வேணால் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வந்து குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி விட்றேன்ப்பா. ஸோ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கிளாஸ் எடுக்கும்போது நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓம் சாந்தி. Thank you Baba.